السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وقال الله تعالى: وبدأ خلق الإنسان من طين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن رحمتي غلبت غضبي. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்களின் மீதும், தபா தாபிஈன்களின் மீதும், ஷுஹதாக்களின் மீதும், நல்லோர்களின் மீதும், குறிப்பாக எங்களுடைய ஆசான் ஷேகுல் ஜாமியா ஹஜ்ரத் கிப்லா அவர்களின் மீதும், நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் பல படைப்புகளை படைத்திருக்கின்றான். லட்சத்திற்கும் மேலாக படைப்புகளை படைத்திருக்கின்றான். அனைத்து படைப்புகளை விட மிக சிறந்த படைப்பாக அல்லாஹு தஆலா மனிதனை படைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த படைப்பினங்களை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் முதன்மையானவன். இந்த படைப்பினங்களுக்கு முன்பாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. ஹுவல் அவ்வல், அவனே ஆரம்பமானவன். இந்த படைப்பினங்களை படைப்பதற்கு பின்பாக அனைத்தையும் மீட்டதற்கு பின்பாக ஹுவல் ஆஹிர், அதற்கு அடுத்ததாக அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட புகாரினுடைய ஜுஸுவினுடைய ஆரம்பத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த படைப்பினங்களின் துவக்கத்தை பற்றி மிக அழகான முறையில் எழுதியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல நபிமார்களின் வாழ்க்கைகளை மிக அழகான முறையில் எழுதியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய கிதாபிலே இவ்வளவு அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து காண்பித்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகளை அழகான முறையில் அரபி மொழியில் நமக்கு எடுத்திருக்கின்றார்கள். அதை தமிழிலும் கூட நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை படைப்பதற்கு முன்பாக பல படைப்புகளை படைத்திருக்கின்றான். ஆரம்பமாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷையும் குர்சியையும் படைக்கின்றான். அவனுடைய சிம்மாசனத்தையும் அவன் இருக்கக்கூடிய அர்ஷையும் படைக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிலே என்ன வார்த்தை எழுதியிருக்கின்றான், நமக்காக வேண்டி, நம்ம மீது கருணை காட்டுவதற்காக வேண்டி என்ன வார்த்தைகளை எழுதியிருக்கின்றான் என்பதை நாம் சற்று கவனித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா அவனுடைய குர்சியிலே எழுதக்கூடிய ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரஹ்மதி வலபத் கதபி, என்னுடைய கோபத்தை விட என்னுடைய கருணை மிகைத்து விட்டது, என்னுடைய ரஹ்மத் மிகைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்சியிலே எழுதியிருக்கின்றான். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை படைப்பதற்கு முன்பாக கடைசியிலும் கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் நம்மை பிறக்க வைத்திருக்கின்றான். அதற்கு அடுத்ததாக எந்த உம்மத்திலும் வரப்போவதில்லை. மாறாக நம்மை படைப்பதற்கு முன்பாக பல லட்சக்கணக்கான நபிமார்களை அனுப்பினான். அந்த நபிமார்களுக்கு ஒவ்வொரு கூட்டத்தினர் ஒவ்வொரு சமூகத்தினர் கொடுத்தான். எவ்வளவு மக்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படி இருந்தும் கூட நம்மை பற்றி நினைத்திருக்கின்றான் என்று சொன்னால், படைப்பினங்களில் ஆரம்பத்திலேயே நம்மை நினைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மின் மீது எவ்வளவு இரக்கம் கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா அர்ஷையும் குர்சியையும் படைத்து விட்ட பிறகு தண்ணீரை படைக்கின்றான். தண்ணீரை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை என்ற வாசகத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். தண்ணீரிலிருந்து ஒவ்வொரு உயிரினங்களையும் நான் படைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான் என்று சொன்னால், அந்த தண்ணீர் நமக்கு எவ்வளவு மிக அவசியமான ஒரு படைப்பாக இருக்கிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா கலமை படைக்கின்றான், பேனாவை படைக்கின்றான். பேனாவை படைத்த பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உக்துப், நீ எழுது. சொன்ன உடனே பேனா எழுத ஆரம்பித்து விட்டது. எவ்வாறு எழுதுது என்று சொன்னால், முதல் முதலாக படைத்த படைப்புகளிலிருந்து கடைசியாக படைக்கப்படும் படைப்பு வரை, அதனுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை, அதனுடைய கடைசி தருணங்கள் வரை அது எவ்வாறெல்லாம் இருக்கும், அதற்குண்டான தேவைகள் என்ன, அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் என்ன, அதனுடைய வாழ்க்கைகளில் எவ்வாறாக இருக்கும் என்ற அனைத்தையும் அந்த பேனா எழுதிவிட்டது. அதுக்கு அடுத்ததாக லவ்ஹுல் மஹ்ஃபூலை படைக்கின்றான், அதுக்கு அடுத்ததாக காலத்தை படைக்கின்றான், அதுக்கு அடுத்ததாக பூமியை படைக்கின்றான். பூமியும் படைத்த பிறகு அல்லாஹு தஆலா வானங்களை படைக்கின்றான். பூமியை படைத்த பிறகு அல்லாஹு தஆலா மரங்களை படைக்கின்றான். பூமியை படைத்த பிறகு அல்லாஹு தஆலா மலைகளை படைக்கின்றான். பூமியை படைத்தது மட்டுமல்லாமல் பூமிக்குண்டான எல்லா தேவைகளையும் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் படைக்கின்றான். நம்மளுடைய தேவைகளுக்கு, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைகளில் எந்த விஷயமெல்லாம் நமக்கு தேவை இருக்கிறதோ அதே போன்று இந்த உலகத்தில் மக்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பூமியை படைத்த அல்லாஹ் அதற்குண்டான எல்லா அம்சங்களையும் படைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக பகலையும் இரவையும் படைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக சூரியன் சந்திரன்களை படைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக மேகத்தையும் இடியையும் மின்னல்களை படைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக மரங்களை, செடிகளை, கொடிகளை படைக்கின்றான். அதுக்கு அடுத்தபடியாக நிழல்களை படைக்கின்றான். இப்படியாக பல படைப்புகளை படைத்த பிறகுதான் அல்லாஹ் தஆலா முதல் முதலாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனித உருவத்தில் முதல் முதலாக படைக்கின்றான் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்க ஆரம்பிக்கின்றான். இதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், வபதா ஹல்கல் இன்சானி மின் தீன் என்று குர்ஆனிலே கூறுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற வார்த்தை, மனிதனை படைப்பதற்கு களிமண்ணிலிருந்து நாம் ஆரம்பித்தோம் என்று சொல்கின்றான். மண்ணிலிருந்து, களிமண்ணிலிருந்து ஆரம்பித்தோம் என்று சொல்கின்றான். ஆரம்பித்து மட்டுமல்லாமல் அப்படியாக விட்டுவிடலை மனிதனை. அதுக்கு அடுத்தபடியாக அவனுடைய அழகுகளை பற்றியும் அவனை வடி அமைத்ததை பற்றியும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லது அஹ்ஸன குல்ல ஷைஇன் ஹலகா. அல்லாஹ் அவன் தான் படைத்த படைத்த ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு படைப்பினங்களையும் அழகாக ஆக்கியிருக்கின்றான்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதனை படைத்து அவனுக்கு உண்டான எல்லா வஸ்துக்களையும் அவனை அழகாக படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் கொண்டு அல்லாஹ் தஆலா இவ்வாறெல்லாம் படைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அதுக்கு அடுத்தபடியாக மனிதனுடைய படைப்பினங்களில் இவ்வாறாகவும் சொல்கின்றான் அல்லாஹ் தஆலா, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். நிச்சயமாக திட்டமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம் என்ற வாசகத்தை அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கின்றான் என்று சொன்னால், நம்மளுடைய படைப்பை எவ்வளவு அழகாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை இன்று நாம் சிந்தித்து பார்க்கின்றோமா? இவ்வளவு அழகாக நம்மை படைத்தது மட்டுமில்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வர வருகின்ற மனிதர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், ஒருவருடைய ரேகை மற்றவர்கள் இருக்காது என்பதுதான். இந்த அளவிற்கு அல்லாஹ் மனிதனை சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அந்த மனிதன் என்று எவ்வாறெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், அந்த மனிதனுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றானா, அவனுக்கு கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்விடத்தில் சந்தோஷமான ஒரு முறையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றானா, அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கின்றானா, அல்லாஹ்விடத்தில் பல முறைகளில் அவன் முறையிடுகின்றானா, அல்லாஹ்வுடைய நினைவை அவன் நினைவு கூறுகின்றானா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இன்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ் நம்மை படைத்து விட்டான், நமக்கு உண்டான எல்லா செல்வங்களையும் கொடுத்து விட்டான், நமக்கு உண்டான எல்லா மரியாதைகளையும் கொடுத்து விட்டான், நம்மளுக்கு உண்டான அந்தஸ்துகளையும் கொடுத்து விட்டான், நாம் எதற்கு அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இவ்வளவும் கொடுத்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ்விற்கு நம்மை போல பல படைப்புகளை படைப்பதற்கு எந்த ஒரு கஷ்டமும் என்பது இல்லை என்பதை நாம் சென்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒரு பொருளை படைக்க நாடிவிட்டான் என்று சொன்னால், ஐ யகூல, அவன் நாடிவிட்டு அந்த வார்த்தை சொன்னால் மட்டும், குன் என்ற வார்த்தை சொன்னால் மட்டும் போதும், ஃபயகுன், அது ஆகிவிடும். அல்லாஹ் எப்படி நாடினானோ, அல்லாஹ் எப்படி வடிவமைக்க அதை நாடினானோ அந்த முறையில் அந்த படைப்புகளும் ஆகிவிடும். அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் அல்லாஹ் படைத்தான் என்று சொன்னால், இந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அவன் என்னை நினைத்து வாழ வேண்டும் என்று கூறும் பொழுது, அப்படிப்பட்ட மனிதர்கள் என்று நாம் அல்லாஹை நாம் நினைவு கூறுகின்றோமா? இன்று ஓதப்பட்ட ஜுசுவிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல நபிமார்களுடைய வாழ்க்கைகளை பற்றியும் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அல்லாஹ் எவ்வாறு நினைவு கூறி இருக்கின்றார்கள், நினைவு கூறினார்கள் என்பதையும் அல்லாஹ் தஆலா அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவிடுகிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் கொடுக்கப்பட்டன, ஒவ்வொரு பிரம்மாண்டமான படைப்புகளும் அவருடைய சமூகத்தில் இருந்தது. நாம் பார்த்தோமானால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு குரல் வளத்தை மென்மேலும் கொடுத்திருந்தான், மிக அழகான குரல் வளத்தை கொடுத்திருந்தான்.
அவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் சேர்ந்து பறவைகளும் சில படைப்பினங்களும் அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றன. அப்பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைக்கின்றார்கள், இவ்வளவு பறவைகளும் இவ்வளவு படைப்பினமும் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றது, அல்லாஹ் தஆலா நாம் அவனை நினைவு கூறுவதை கேட்டுக்கொண்டிருப்பானா, செவியேற்றிருப்பானா என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உடனடியாக அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகின்றான். அனுப்பி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 7 பூமிகளுக்கு கீழாக கொண்டு செல்கின்றான். 7 பூமிகளுக்கு கீழாக கொண்டு சென்று விட்ட பிறகு ஒரு பாறையை அகற்றி ஒரு புழு ஒரு பூச்சி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டுகின்றான். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த புழு அந்த பூச்சியை சாப்பிடுவதனுடைய சத்தத்தை கூட அல்லாஹ் அறிகின்றான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். 7 பூமிகளுக்கு கீழாக பாறைகளுக்கு அடியில் ஒரு புழு ஒரு பூச்சியை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற சத்தத்தை அல்லாஹ் அறிகின்றான் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதை தெரிந்தும் நாம் இந்த அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோமா? அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றோமா? குர்ஆனை ஓதுகின்றோமா? அமல்களை செய்கின்றோமா? ஜிக்ர்களை செய்து கொண்டிருக்கின்றோமா? அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்துகளை நமக்கு கொடுத்திருக்கின்றான். மிக சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். மிக சிறந்த உம்மத்தினர்கள் கூட்டத்தில் நம்மை பிறக்க செய்திருக்கின்றான். இவ்வாறாக பல நிஅமத்துகளை கொடுத்தும் கூட அல்லாஹ்வை நாம் சற்று சிந்தித்து பார்க்கின்றோமா? அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றோமா? ஒரு நாளைக்கு 5 முறை அல்லாஹ்வுடைய அழைப்பு நம்மை தேடி வருகின்றது. ஃபஜர், லுஹர், அஸர், இஷா, மக்ரிப் என்று 5 வேளை தொழுகையினுடைய பாங்கு சத்தம் நம்மளுடைய காதுகளில் கேட்டும் கூட இந்த பள்ளியோட வந்து அல்லாஹ்வை நினைவு கூறாத உள்ளங்கள் எவ்வளவு இருக்கின்றது. அல்லாஹ் அவர்களுக்கு அந்தஸ்தை கொடுக்கவில்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கவில்லையா? நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கவில்லையா? மனைவி மக்களை கொடுக்கவில்லையா? பிள்ளைகளை கொடுக்கவில்லையா? அவர்களுக்கு உண்டான சந்தோஷமான எல்லா விஷயங்களும் கொடுத்தும் கூட அல்லாஹ்வை மனிதன் என்று நினைவு கூறுகின்றானா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, பாங்கனுடைய சத்தம் நம்மளுடைய காதுகளில் விழுந்தும் கூட தொழுகைக்கு வராத நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்த பிறகு அனைத்தையும் சஜிதா செய்ய சொன்னான். எல்லா படைப்பினங்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்தது இப்லீஸை தவிர. அந்த இப்லீசுடன், அந்த ஷைத்தானுடன் நாம் நின்ற கூட்டணி வைத்து நண்பர்களாக ஆகிவிட்டு அதனோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒரு ஒருத்தர் ஷைத்தான் எந்த அளவிற்கு வருவான் என்று சொன்னால், நாம கூட்டாளியாக ஆக்கிக்கிட்ட அந்த ஷைத்தான் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு நெருங்கி விடுவான் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான், இதை படைத்தவன் யார், இந்த வஸ்துவை படைத்தவன் யார், இந்த வஸ்துவை படைத்தவன் யார் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது கடைசியாக நம்மிடத்திலே ஒரு கேள்வியை கேட்பான், உன்னுடைய ரப்பை படைத்தவன் யார் என்று கேட்பான். அந்த அளவிற்கு நெருக்கமாக ஆகிவிடுவான். அப்படிப்பட்ட ஷைத்தானை தான் நாம் இன்று நண்பர்களாக ஆக்கிக் கொண்டு அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து, அல்லாஹ்வுடைய திக்ரிலிருந்து நாம் தள்ளி இருக்கின்றோம், தூரமாக இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா அனைத்து வஸ்துக்களையும் மனிதனாக படைத்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து படைப்பினங்களையும் சஜிதா செய்ய சொன்னான் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மனிதனை உயர்த்தி இருக்கின்றான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லவர்களே, நாம் இன்று நம்முடைய வாழ்க்கையில் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், எனக்கு உண்டான எல்லா தேவைகளும் நானே சம்பாதித்துக் கொண்டேன், நானே உருவாக்கி கொண்டேன், என்னுடைய எல்லா ஆட்சிகளும் என்னுடைய எல்லா வஸ்துக்களையும் நானே வாங்கிக் கொண்டேன், என்னுடைய பணத்தின் மூலியமாக என்னுடைய செல்வத்தின் மூலியமாக வாங்கிக் கொண்டேன் என்று மனிதன் நினைத்து நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு நேரமும் அதைத்தான் நினைக்கின்றானே தவிர அதை கொடுத்து அல்லாஹை நினைப்பதே கிடையாது. நினைத்திருக்கிற அல்லாஹ் நல்லவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள், எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கைகள் பின்தங்கி இருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நபிமார்களுடைய வாழ்க்கையிலே சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி தான் தன்னுடைய சஹாபாக்களுக்கு ஒரு நாள் பயான் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஆரம்ப படைப்பிலிருந்து சொர்க்கம் படைக்கப்படுகின்ற வரை தன்னுடைய சஹாபாக்களுக்கு மத்தியில் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் அனைவரும் அதை கேட்டு அமல்படுத்துகிறார்கள். அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த நியாமத்துகளை அவர்கள் கண்கூடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அதை கவனமாக கேட்டு அதன்படி அமல் செய்தார்கள். இன்று எவ்வளவோ மக்கள், எவ்வளவோ பெரிய உஸ்தாத்மார்கள், எவ்வளவோ பெரிய உலமாக்கள் நம்மளுக்கு நசீஹத் செய்தாலும் கூட, நம்ம இடத்தில் பயான் செய்தாலும் கூட, அந்த உள்ளத்தில் அந்த அச்சம் என்பது வரவில்லை என்று சொன்னால், நம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய கூட்டாளிகளை, ஷைத்தான் என்ற கூட்டாளியை நாம் மிகைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அனைவரை விட அவன் தான் உயர்ந்தவன் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் எவ்வளவு மிகப்பெரிய சக்தியுடையவன் என்று சொன்னால், இந்த படைப்புகளை படைப்பதற்கு அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு களைப்பும் ஏற்பட்டு விடாது, எந்த ஒரு டயர்டும் ஏற்பட்டு விடாது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வஹுவ அல்லதீ யப்தஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு வஹுவ அஹ்வனு அலைஹி. அவனே படைப்பை துவங்கினான். படைப்பை படைக்கக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் துவங்கியது அல்லாஹ்தான், அதை மீட்டுவதும் அல்லாஹ்தான். ஆனால் வஹுவ அஹ்வனு அலைஹி, இது அவனுக்கு மிகவும் எளிதானது என்பதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அனைத்து வஸ்துக்களையும் படைப்பதற்கு அல்லாஹுக்கு எந்த ஒரு களைப்பும் இல்லை. அப்படி படைத்தும் கூட அல்லாஹு தாலா மிக சிறந்த படைப்பாக நம்மை ஆக்கியிருக்கின்றான் என்று சொன்னால் நம்மின் மீது எந்த அளவிற்கு கருணை காட்டியிருக்கின்றான் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நம்மளுடைய வாழ்க்கையில் அவ்வாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் எந்த படைப்பை விட சிறந்த படைப்பாக மனிதனை படைத்தான் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட சிறந்த மனிதர்களாக வாழ்ந்து நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கடைசி தருணை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.